வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டூ சூலூர் ரோட்டில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. 48 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலையிலிருந்து 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஆத்தொட்டியே லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ஆற்றுல பார்த்தீங்கன்னா எப்போவுமே தண்ணி போயிட்டுருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஜலமூலம் இழுத்த மாதிரிக்கும் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் மட்டும் ஃபென்சிங் இல்லைங்க, பாக்கி எல்லாமே ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து 6 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 50 சென்ட்டுக்கு தார் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 250 அடி கிடைக்குங்க. அதிக அளவில் தார் ரோடு ஃபேஸ் கொண்ட நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கிணறோ ஃப்ரீ இபியோ இல்லைங்க. தண்ணீர் வசதின்னு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. கிணறு ஃப்ரீ இபி வேணும்னா நம்ம தான் பண்ணிக்கணுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குங்க. தென்னந்தோப்பு போடுறதுக்கும் இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. குடோன் கட்டுறதுங்க, இந்த மாதிரி பர்பஸ்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. சின்ன பட்ஜெட்டில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா gudimangalam 7 கிலோமீட்டர் வருங்க. பெதப்பம்பட்டியும் 7 கிலோமீட்டர் வருங்க. தீராத தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. இந்த லேண்டு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த ஆற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்லேயே லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா போர்வெல் போட்டாலோ கிணறு வெட்டினாலோ நல்லா சோர்ஸ் இருக்குங்க.
48 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா 24 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9788822999, 9788822999. நன்றி, வணக்கம்.